இந்த தேர்தல் சார்ந்த கலந்துரையாடலுக்காக IBC கலையகத்திலே மூத்த நிர்வாக அதிகாரி செல்வின் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நினைக்கிறேன் இந்த முறை தேர்தல் மிக அமைதியாக நடைபெற்ற ஒரு தேர்தல் என்று பலர் சொல்லுகிறார்கள். இந்த ஒரு தேர்தல் முடிவுகள் இப்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி இப்போது முன்னிலையில் இருப்பதாக புள்ளி விவரங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் இந்த தேர்தல் இலங்கை மக்களுடைய ஆழ்மன பதிவுகளை பிரதிபலித்திருக்கின்றது. குறிப்பாக தென்னிலங்கை மக்கள் இங்கே தெளிவான ஒரு செய்தியை சொல்ல முற்பட்டிருக்கின்றார்கள். மாற்றம் வேண்டும், கட்டமைப்பு ரீதியான மாற்றம் வேண்டும். இந்த ஊழல்கள், மோசடிகள், ஏமாற்றுக்கள் என்ற பல்வேறு விடயங்களை எல்லாம் தாண்டி இலங்கை தீவுக்கு ஒரு கட்டமைப்பு மாற்றம் வேண்டும் என்ற செய்தியை இந்த தேர்தலூடாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றுதான் நான் நம்புகின்றேன்.
சரி, ஒரு மாற்றம் ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கிற கேள்வி பெரும்பாலுமே தேர்தல்கள் சார்ந்து பல்வேறுபட்ட தேர்தல் கருத்து கணிப்புகள் வெளியாகின்றன. அதிலே தென்பகுதி சார்ந்து சிலர் அனுரவை முன்னிலைப்படுத்தினார்கள். ஆனால் சஜித், ரணில் தரப்பினரை கூட முன்னிலை வகித்திருந்தார்கள். இந்த தேர்தல் கணிப்புகள் சில வேளைகளிலே பிழைத்து போயிருக்கிறது. தென்பகுதியினுடைய சில ஊடகங்கள் அல்லது தென்பகுதியினுடைய மாற்றுக் கொள்கைக்கான அமைப்புகள் முன்னிறுத்திய தேர்தல் முடிவுகள் சில வேளைகளிலே சரியாக வந்திருந்தது. மக்கள் ஒரு சடுதியான தேர்தல் அல்லது ஒரு அரசியல் அல்லது சமூக ரீதியான கட்டமைப்பு மாற்றத்தை வேண்டி நிற்கிறார்களா, அல்லது அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தால் என்ன என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்களா?
இரண்டும் தான். ஏனென்று சொன்னால் இது ஜேவிபியை பொறுத்தவரை இது ஒரு முதல் கன்னி முயற்சி, ஒரு அரசமைப்பது என்பது கன்னி முயற்சி. எனவே அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றது ஒரு விடயம், ஒரு பக்கம். ஏனையவர்களின் நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் என்பதை தெளிவாக சொல்வது மறுபக்கம். ஏனென்றால் இந்த தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்றவருக்கும் வெற்றி பெறாதவருக்கும் இடையில் ஒரு மிகச் சிறிய வீதங்கள் இருக்கும் என்று சொன்னால் மக்கள் தடுமாறுகின்றார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு தெளிவான ஒரு பிரிவினை ஒன்று காணப்படுகின்றது. எனவே மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஒன்று, இவர்களிடம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்பதில் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது, அவர்களிடம் கொடுக்கக்கூடாது என்பதில் தீர்மானம் மிக்க முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அதான் உண்மை.
சரி, அந்த கொடுத்து பார்க்க கூடாது என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தரப்பினரிலே அது மலையகத்தை சார்ந்ததாக இருக்கட்டும் அல்லது வடக்கு கிழக்கை சார்ந்ததாக இருக்கட்டும், அனுர தரப்போடு இணைந்திருக்கிற அல்லது அவர்களுக்கு ஆதரவு அளித்த தரப்பினர் மிக குறைவாக இருக்கிறார்கள். அவர்களினுடைய கட்சி சார்ந்த செயற்பாட்டாளர்களை தவிர இந்த பகுதிகளிலே கட்சி அரசியலை மேற்கொள்ளுகிற எந்த தரப்பினரும் அவர்களுக்கு ஒரு ஆதரவு தளத்தினை வழங்கவில்லை. அவர்கள் ஒரு தனித்து செயற்படுவதிலே என்ற ஒரு இலக்கிலே இருக்கிறார்களா, அல்லது எங்கள் பகுதிகளிலே இருக்கிற அரசியல் கட்சிகள், பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிற கட்சிகள் ஜேவிபியோடு அல்லது தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து செயற்படக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்களா?
மலையக மக்களை பொறுத்தவரை ஒரு தொழிற்சங்கங்களுடைய செல்வாக்கு அல்ல ஆளுமை அல்லது கட்டுப்பாட்டுக்குள் எப்பொழுதும் அந்த மக்கள் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இப்பொழுது கடைசியாக நடந்த அவர்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் மிக கடுமையானது. அவருடைய நிலப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அவர்களுக்கு வீடமைப்புகள் கூட இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் தான் பெரும்பாலான முன்னெடுக்கப்படுகின்றது. நாளாந்த கூலி கூட இந்த வந்துவிட்டது, இந்த வர்த்தமான பத்திரிகை பிரசுரிக்கப்பட்டு விட்டது என்றெல்லாம் சொல்லி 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 கடைசியாக அவர்கள்ட்ட 1700 ரூபாயை கொடுக்காமல் 1350 ரூபாயை தான் கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு பிறகும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உட்பட பலர் ரணில் விக்ரமசிங்காவுக்கு மிகவும் நம்பிக்கையுடன் தங்கள் வாக்குகளை முன்னிறுத்துவதில் தான் குறியாயிருந்தார்கள். அவர் வந்திருந்தார். இதெல்லாம் அந்த அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட நலன்கள் சார்ந்ததாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதுதான் மலையகத்துடைய அரசியல். எனவே மலையகத்தின் அரசியலுக்குள் ஜேவிபியினர் தங்களை உள்நகர்த்துகின்ற விடயத்தில் இன்னமும் சில மென்மையான வெடிப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் எதிர்காலத்தில் மலையகத்தினுடைய அரசியல் தொழிற்சங்க அரசியலிலிருந்து மாறும். தொழிற்சங்க கோட்பாடுகள், தொழிற்சங்க போராட்டங்களுக்கூடாக தங்களது உரிமையை வென்றெடுத்தல் என்பது சாத்தியமில்லை என்பதை மலையக மக்கள் உணர துவங்கி இருக்கின்றார்கள் நினைக்கின்றேன். அப்படி பார்க்கும்போது உரிமை சார்ந்த அரசியல் கட்சிகளாக தங்களை மாற்றுகின்ற ஒரு அணுகுமுறைக்கான ஆரம்ப கட்டமாக கூட இதை நான் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
அப்படியாயின் இதுவரைக்கும் அந்த பகுதிகளிலே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு இரண்டு கூட்டணிகள் சார்ந்து, காங்கிரஸ் சார்ந்து அல்லது இன்றைக்கு இருக்கிற தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்ந்தவர்கள் தான் பிரதிநிதித்துவங்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்களினுடைய செல்வாக்கு இனி வீழ்ச்சி அடைய போகிறதுவா?
அவர்கள் நிச்சயமாக மலையக மக்களால் பெரும்பாலும் அந்நியப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் மலையக மக்கள், குறிப்பாக இளைய தலைமுறை, இப்பொழுது தேயிலை தோட்டங்களோடு இல்லை. அவர்கள் தேயிலை தோட்டங்களில் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கவும் தயாராக இல்லை. ஏன்னா அங்கு வேலைவாய்ப்பு மட்டுமில்லை, அடிமைத்தனமும் இருக்கின்றது, கொத்தடிமைத்தனம். எனவே மலைய இளைஞர்கள் இன்று மலையகத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள். கொழும்பை நோக்கி, நகர மையங்களையும் நோக்கி போய் அங்கே ஏதாவது கூலி வேலை கிடைக்குமா, நாளாந்த கூலி கிடைக்குமா, மாதாந்த சம்பளம் கிடைக்குமா அடுத்து இடுகின்றார்கள். எனவே அவர்கள் தொழிற்சங்கவாதிகளுடைய உலகத்துக்கு வெளியில் ஒரு உலகத்தை காண்கின்றார்கள். எனவே அந்த மாற்றம் ஒரு தலைமுறை மாற்றமாக மலையகத்தில் மூழ்கின்றது. அதே வேளையில் இப்பொழுது வெளியில் வந்த பிறகுதான் தங்கள் சமூகத்தை பார்க்கின்றார்கள். நாங்கள் இவ்வளவுக்கு பின் 200 வருஷ காலத்தில் எதை சாதித்து கொண்டோம் என்று சொன்னால் அவர்களிடம் எஞ்சியிருப்பது நம்பிக்கை தான். எனவே அது மாற்றத்துக்கான படி துவங்கிவிட்டது. மலையகத்தில் இவ்வளவு கம்பெனிகள் எல்லாமே அரசாங்க தோட்டங்களை எடுத்து முகாமை செய்கின்றது. ஏன் இந்த மலையக தோட்ட தொழிலாளர்கள் சார்பாக ஒரு கூட்டுறவு கம்பெனியாகவோ ஏதோ ஒரு வகையில் அவர்களால் இந்த தொழிற்சங்கங்களால் இந்த விஷயங்களை முன்னெடுக்க முடியவில்லை? இலங்கையின் மிகப்பெரிய பணக்காரர் குடும்பங்களில் ஒன்றாக தொண்டைமான் குடும்பம் தான் நிழல்படுத்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு அவர்களுக்கு இந்த செல்வங்களை எல்லாம் சேர்ந்தது?
எனவே இந்த விடயங்கள்லாம் மலையக மக்கள் இப்பொழுது உணர துவங்கி இருக்கின்றார்கள். எவ்வாறு அவர்களுக்கு மட்டும் செல்வம் சேர்ந்தது, நாங்கள் இன்னமும் காணியும் வீடுமற்றவர்களாக இருக்கின்றோம். நாளாந்த கூலி அதுவும் சாதாரணமாக ஒரு 1350 ரூபாய் பெறுவதற்கு எவ்வளவு போராட வேண்டி இருக்கின்ற விடயங்கள் இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் மலையக மக்கள் மத்தியிலும் இளைய தலைமுறை மத்தியிலும் புதிய ஒரு தேடலுக்கான கதவுகளை திறந்து விட்டிருக்கின்றது. ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு தமிழர் தேசிய விடுதலை போராட்டம் என்ற ஒரு விடயத்துக்குள் கட்டமைக்கப்பட்டிருந்தது என்பதை விட கட்டி வைக்கப்பட்டிருந்தது. கட்டமைக்கப்பட்டிருந்தால் அதனுடைய தாக்கம் வேறுபட்டிருந்திருக்கும். இங்கு கட்டி வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுதுள்ள அரசியல்வாதிகள் எல்லோரும் தேசியத்தின் பேரால் தமிழ் மக்களை கட்டி வைக்கலாம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய நேர்மையினம் அல்ல அவர்கள் சம்பந்தமாக தமிழ் மக்கள் கொண்டிருக்கக்கூடிய எதிர்மறையான அனுபவங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலும் எதிர்காலத்தில் ஒரு கட்டமைப்பு மாற்றத்தை, அரசியல் ரீதியான கட்டமைப்பு மாற்றத்தை தேடுகின்றதற்கான துவக்க புள்ளி ஒன்றை இந்த தேர்தலூடாக வெளியிலே கொண்டு வரும் என்று நான் நம்புகின்றேன்.
இன்றைக்கு இப்போது இருக்கிற கேள்வி அதை விடுத்து ரணில் விக்ரமசிங்கவை விட அனுரகுமார திசாநாயக்க வாக்குகளிலே முன்னிலை நிற்கிறார், அவர்தான் ஜனாதிபதியாக கூடிய சூழல் இருக்கிறதாக பலர் பொது வழிகளிலே இன்றைக்கு அது சார்ந்த நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் இன்னும் முற்றாக வெளியாகாத சூழ்நிலையிலே இந்த தரப்புகளை எப்படி நாங்கள் கையாளப் போகிறோம்?
நாங்கள் தமிழ் மக்களுடைய தேசிய வேட்கையை அடைவதில் எல்லா கற்களையும் திரட்டுவோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் தனியொருவராக போய் யாருடைய பேரம் பேசுவது, ஒப்பந்தம் செய்வது, ரகசிய புரிந்துணர்வுகளை கொள்கின்ற இந்த விடயங்கள் எதையுமே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எல்லாமே பொது வழியில் பகிரங்கப்படுத்தக்கூடியதாக முழுமையான வெளிப்படைத்தன்மையுடன் தான் இந்த விடயங்களே நடக்கும். ஆனாலும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பும் தமிழ் பொது கட்டமைப்பும் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினை சம்பந்தமாகவும் தமிழர் தேசத்தை கட்டமைப்பது சம்பந்தமாகவும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் கடந்த காலத்தில் வைத்த நியமங்களையும் பின்பற்றி கொண்டு தமிழ் தேசத்தை எவ்வாறு கட்டமைப்பது என்பது பற்றி தெளிவாக பேசும். அந்த தெளிவுகளினதும் அந்த வரையறைகளின் அடிப்படையில் தான் நாங்கள் யாருடனும் எல்லோருடனும் பேசுவோம். சிறு சிறு விஷயங்களுக்காக பேரம் பேசுதல், சூரம் போதல், விலை போதல் என்ற விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் உடன்பட மாட்டோம். ஏனென்றால் அது ஒரு நேர்மையற்ற செயலாகத்தான் நாங்கள் முழுமையாக தமிழ் தேசிய கட்டமைப்பு நாங்கள் யோசிக்கின்றோம். எனவே எந்த விதத்திலும் தனி மனிதர்களுடைய நலன்கள் சார்ந்து அல்ல தனி ஒரு கட்சியின் நலன் சார்ந்து அல்ல தனி ஒரு குழுவின் நலன் சார்ந்ததாக எந்த விதமான பேரம் பேசலுக்கும் எந்த உடன்பாட்டுக்கு போக மாட்டோம். அதே வேளையில் மறுதரப்பில் தமிழ் சமூகத்திற்கு உள்ளாக இருக்கின்ற நிரம்ப சமூக சவால்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் எவ்வாறு இந்த அரசியல் கட்சிகளும் வேறு குழுக்களும் அரசியல் நோக்கங்களுக்காக கையாளுதோ அவற்றிலிருந்து அந்த சமூக பிரிவுகளை மீட்டெடுத்து தமிழர் தேசியமாக ஒன்றிணைக்கின்ற ஒரு பணியிலும் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பும் குறிப்பாக தமிழர் பொதுக்கட்டமைப்பும் ஈடுபடும்.
சரி, இந்த விடயம் இருக்கிறது. இது பொதுக்கட்டமைப்பு அவர்களினுடைய நிலைப்பாடு சார்ந்து அவர்களினுடைய ஒரு குரலாக நாங்கள் உங்கள் குரலை பார்க்கிறோம். இப்போது இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம் மக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் இந்த ஒரு உரையாடல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றம் கலைக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது வா, தேசிய மக்கள் சக்தி இது சார்ந்த எந்த நிலைப்பாடு எடுக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு மிக குறைந்த அளவான பாராளுமன்ற உறுப்பினர்களே இருக்கிறார்கள். அவர்களினுடைய நிலைப்பாடு எதுவாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
நாங்கள் முன்பே தெளிவாக சொல்லி இருக்கின்றோம், தேர்தல் எங்களுடைய நோக்கமும் அல்ல, இலக்கும் அல்ல. இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது எங்களுடைய நீண்ட பயண தேசத்தை கட்டமைப்பதற்கும் தமிழ் மக்களை ஒருங்கிணைப்பதற்கான நீண்ட பயணத்தில் வந்த ஒரு சிறு நிகழ்ச்சி என்றபடியினால் அதனை கையாள்வதாகத்தான் நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். அதில் உள்ள யாரும் தேர்தல் நோக்கங்களுக்காக எங்களோடு இணைந்தவர்களாக தொடர்ந்து இருக்க முடியாது. அப்படி யாராவது இருப்பார்களேயானால் அவர்கள் தமிழ் பொதுக்கட்டமைப்பிலிருந்து வேறுபடுவார்கள், விலகி போவார்கள். தமிழ் பொதுக்கட்டமைப்பு எந்த நிலையிலும் எந்த ஒரு தேர்தல் விடயங்களிலும் பதவியை நோக்கியதாகவோ தேர்தல் பிரச்சாரத்தை நோக்கியதாகவோ ஈடுபடாது எதிர்காலத்தில். ஆனால் தமிழ் மக்களை இந்த அரசியல் சிந்தனையில் ஒரு தெளிவான பார்வையை பார்க்கும்படி தமிழ் மக்களை ஊக்குவிக்கும், அதற்காக பணியாற்றும். அத்தோடு தற்போதுள்ள தமிழ் அரசியல் கட்சிகள் சம்பந்தமாக தமிழ் மக்கள் ஒரு தெளிவான பார்வையை கொண்டு எவ்வாறு தென்னிலங்கையில் ஒரு கட்டமைப்பு மாற்றம் தூண்டப்பட்டிருக்கின்றதோ அவ்வாறு தமிழ் தரப்பில் தமிழ் மக்கள் மத்தியிலும் அரசியல் களத்தில் ஒரு கட்டமைப்பு மாற்றத்தை தூண்டுவதற்கான சகல முயற்சிகளிலும் இந்த குடிசார் சமூகங்கள் எல்லாம் இணைந்திருக்கிற தமிழ் பொது கட்டமைப்பு முழுமையாகவும் கடுமையாகவும் ஈடுபடும்.
சரி, இந்த விடயம் இருக்கிற போது நான் இதை என்னுடைய நிறைவு கேள்வியாகவே கேட்டு விடுகிறேன். இன்றைக்கு இருக்கிற தேசிய மக்கள் சக்தி பெரும்பாலும் தொழிற்சங்கங்களால் கட்டமைக்கப்பட்டது. இலங்கையிலே கடந்த காலங்களிலே ஏராளமான தொழிற்சங்கங்கள் தங்களினுடைய சம்பள உயர்வு கோரி தங்களினுடைய கோரிக்கைகள் சார்ந்து பல்வேறுபட்ட வேலை நிறுத்தங்களை மேற்கொண்டிருந்தது. இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி ஒரு நிறைவேற்று அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறது. அவர்கள் எப்படி இந்த தொழிற்சங்கங்களை கையாளப் போகிறார்கள்? இது மீளவும் ஒரு சிக்கல் நிலைக்கு உள்ளாக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுவா என்கின்ற அச்சமும் சில மக்களிடம் இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
தேசிய மக்கள் சக்தி என்பதை விட ஜேவிபி
ஜேவிபி
ஒரு கோட்பாட்டு ரீதியாக தங்களை புரட்சிகர இயக்கமாக சிந்திப்பவர்கள், இடதுசாரி இயக்கமாக சிந்திப்பவர்கள், மக்களுடன் இணைந்து மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களையும் செயற்பாடுகளையும் தென்னிலங்கையில் முன்னெடுத்தவர்கள் முதல் முறையாக அதிகாரத்திற்கு வருகின்றார்கள். அதுவும் நிறைவேற்று அதிகார முறை கொண்ட ஜனாதிபதி முறையை கையில் எடுக்கின்றார்கள். இன்று காலையில் அதிகாலையில் இந்த முன்னாள் வழக்கறிஞர் சங்கத்து தலைவராயிருக்கக்கூடிய சாலிய பீரிஸ் அதிகாலையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அவரை வாழ்த்தி, நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் ஜனாதிபதியாக பொறுப்பெடுப்பீர்கள், வாழ்த்துக்கள். ஆனாலும் நீங்கள் எடுக்க போகிற பதவி ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பதவி, அதில் ரொம்ப பிரச்சனைகள் இருக்கின்றது, அதை கையாளுவது பற்றி நீங்கள் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டும் என்று நிரம்ப ஆலோசனைகளையும் ஒரு விதமான ஒரு எச்சரிக்கையையும் அதில் தெரிவித்திருக்கிறார்.
தெரிவிக்கிறேன், கடிதத்தை வாசி தருகிறேன்.
உண்மையாதான் இவர்களுக்கு ஒரு மிக கடினமான, ஆனால் அதற்காக வேண்டி அவர்கள் தொழிற்சங்கங்கள் இணைந்தது, தொழிலாளர்கள் இணைந்தது என்பதற்காக எல்லாவற்றிலும் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. மறுவகையில் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் வந்தால் இந்த அடிப்படையான அத்தியாவசிய பொருட்கள் இந்த வரிகளை இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி. எனவே ஒரு மக்கள் சார்ந்த திட்டம் ஒன்றை முன்னெடுக்கப் போகின்றார்கள். ஆனாலும் மிக சவாலான விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமையை நிலைநிறுத்துவதற்கு இலங்கையின் பொருளாதார கட்டமைப்பு கூட முழுமையாக மாற்ற வேண்டியிருக்கும், உற்பத்தி திறனை பெருக்க வேண்டியிருக்கும், எங்களோட உழைப்பாற்றல்களை அதிகரிக்க வேண்டியிருக்கும், அரசாங்கத்துறையை முற்றாக மாற்றியமைக்க வேண்டியிருக்கும்.
ஐயோ
இப்பொழுது உள்ள அரசாங்கத்துறை மிகவும் மோசமான ஒரு வினைத்திறன் அற்றதாக இருக்கின்றது, அளவுக்கு முக்கிய ஆட்களை கொண்டுள்ளது. இவைகள் எல்லாம் மாற்றியமைக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த அரசாங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடிய கூட்டுத்தாபனங்கள், அதிகார சபைகள், இவைகள் எல்லாமே ஒரு வெள்ளை யானைகள் போன்றவை. இந்த விடயங்களை எல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய புரட்சிக்காக அவர்கள் தங்களை தயார்படுத்த வேண்டும். அதனை வெறுமனே ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவியை வைத்துக் கொண்டு இவர்கள் செய்ய முடியாது. இவர்கள் ஒரு பாராளுமன்றத்தை கலைத்து வரப்போகின்ற புதிய பாராளுமன்றத்தில் தங்களை பெரும்பான்மையை பெற்று அதனை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால்தான் இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடியும். எனவே இது பற்றியெல்லாம் அந்த சாலிய பீரிஸ் மெதுவாக தொட்டி காட்டியிருக்கின்றார். அதே போன்று தற்போது வெளிவிவகார அமைச்சராக நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அலிசப்ரி கூட காலையில் ஒரு செய்தியை அவருக்கு அனுப்பியிருக்கின்றார்.
சப்ரியார்
வாழ்த்துக்கள் உங்களுக்கு ஜனாதிபதியாக வருவதற்கு, ஆனாலும் நாங்கள் மிகுந்த சவால்களை இந்த பொருளாதார விடயங்கள் எல்லாம் எதிர்கொண்டோம், நீங்களும் அந்த சவால்களை கையாள வேண்டி இருக்கும் என்று.
இந்த விடயங்களெல்லாம் அவர்கள் நிதானமாக பார்க்க வேண்டியிருக்கும். தாங்கள் கடந்த காலத்தில் வெறும் ஒரு புரட்சிகர விடுதலை இயக்கமாக சொன்ன பேசிய வீராவச வசனங்களுக்கால் கடந்து போக முடியாது. ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார் அவருடைய IMF-ஓடு இலங்கை செய்த ஒப்பந்தங்கள் என்பது அது இலங்கை அரசுக்கும் IMF-க்குமான ஒப்பந்தமே தவிர ரணில் விக்ரமசிங்கா என்ற தனிநபருக்குரிய ஒப்பந்தம் அல்ல.
ரோஹணவே
எனவே நாங்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பேற்றாலும் அவை பொறுமதியுடையதாக தொடரும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் மீளாய்வுகளுக்கு உட்படுத்தப்படலாம் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே அவர்கள் அவர்கள் நிலைமைகளை புரிந்து செயற்படுவார்கள். ஆனால் மிகுந்த சவால் மிகுந்த பணி. மக்களை திரட்ட வேண்டும், இந்த கட்டமைப்பை மாற்ற வேண்டும், இந்த இலங்கையை பொருளாதார முறையில் நிமித்துவதற்கான பல்வேறு முயற்சிகளை செய்ய வேண்டும். எனவே இந்த பாரிய முயற்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் அல்லது ஏனைய தேசிய இனங்களை எவ்வாறு உள்வாங்குதல் இலங்கை தேசியம் என்பதற்குள் அவர்கள் தங்களுக்குள் புரிந்துணர்வை விரிவாக்க வேண்டும். அவர்கள் இலகுவாக சொல்லிவிட்டார்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில், நாங்கள் இலங்கையர்களாக இருப்போம் என்று. இலங்கையர்கள் என்ற உணர்வு வருவதாக இருந்தால் இன்னும் ஒரு தலைமுறை காலம் ஆக குறைந்தது தேவை. அதற்குள் பல்லின தேசியத்துக்குரிய அங்கீகாரம் கொடுத்து அந்த தேசிய இனங்கள் எல்லாம் சமத்துவமாக தங்களை நிலைநிறுத்திய பின்புதான் இலங்கையர் என்பதை பற்றி சிந்திக்கலாம். அதுவரையும் இலங்கையர் என்று சொல்வது வெறுமனே ஒரு விளம்பர பலகையாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இலங்கையர் என்று ஏனைய தேசிய இனங்களை உங்களுடைய தேசிய அடையாளங்களை புறந்தள்ளி இலங்கையர்களை வா என்று சொன்னால் அது சிங்கள பௌத்த தேசிய மக்களுக்கும் பொருந்த வேண்டும்.
வருவது
ஆனால் அதவளவு பொருந்துவது இலகுவானது அல்ல. அவர்கள் அதனை விட்டு வெளியே வரமாட்டார்கள். எனவே இலங்கையர் என்று சொல்வது பேச்சளவிற்கு அழகாக இருக்கலாமே தவிர சாத்தியமற்றது.
நான் நினைக்கிறேன், நான் நிறைவு பகுதியிலே இருக்கிறேன். என்னுடைய இறுதி கேள்வியாக நான் இதை கேட்டு விடுகிறேன். இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தரப்புகள் நிறைவேற்று அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். தமிழ் தரப்பினர், குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கிற தரப்பினர்கள் பெரும்பாலுமே மூன்று நிலைப்பாடுகளைத்தான் எடுத்திருந்தார்கள். சஜித், ரணில் விக்ரமசிங்க, தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற நிலைப்பாடுகளைத்தான் எடுத்திருந்தார்கள். மிகச் சொற்பமான வாக்குகள் தான் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருந்தது. அது குறிப்பாக புதியதாக வருகிற இளைய தலைமுறையினுடைய வாக்குகள் என்று பல அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே குறிப்பாக தமிழ் தரப்பினர் அனுரவோடு இணைந்து, அரசியல் கட்சிகள் அனுரவோடு இணைந்து பணியாற்றக்கூடிய சூழல் இருக்கிறது. பாராளுமன்றம் சார்ந்து இது சார்ந்த எத்தகைய மாற்றங்கள் தமிழ் தரப்பிலே இடம்பெறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
தமிழ் தரப்புகள் அனுரவனுடைய கோட்பாட்டு ரீதியான அரசியலுக்குள் போக மாட்டார். அந்த அளவுக்கு தமிழ் தரப்புகள் யாருமே ஒரு புரட்சிகர சிந்தனையை கொண்டவை அல்ல.
எனவே அவர்கள் அவரோடு இணைந்து பணியாற்ற முடியாது. இது மிகவும் மோசமான அபத்தம். ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் ரெண்டு ரெண்டு பிரிவாக, ஒருவர் ரணிலுக்கு ஒருவர் சஜித்துக்கு, அப்படி வேறுபட்ட முடிவுகள் எல்லாம் எடுத்தார்கள். இன்றைக்கு இவ்வளவு மிகப்பெரிய தடுமாற்றங்கள் இருந்தது என்பது புரிந்தது. எனவே தமிழர் அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு மாற்றத்திற்கான புதிய பயணத்தை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும்.
சரி, சமகாலத்தினுடைய ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடுகள் சார்ந்து, தேர்தல் அறிவிப்புகள் சார்ந்து பல்வேறுபட்ட உரையாடல்களை, தமிழ் பொது கட்டமைப்பினருடைய நிலைப்பாடுகள் சார்ந்த உரையாடல்களை IBC கலையகத்திற்கு வருகை தந்து எங்களினுடைய நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு.